தலைவருடைய பிறந்தநாள் அன்று தங்க மோதிரம் போடுவது, நலத்திட்ட உதவிகள் செய்வது, ஜூன் 3 என்று இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் வர்த்தகணி சார்பாக ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பதைப் போல இந்தியா கூட்டணியுடைய வெற்றியையும் கலைஞருடைய பிறந்தநாள் விழாவையும் நூற்றாண்டு நிறைவு விழாவையும் சிறப்பாக நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். டிமானிசேஷனுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக கொரோனா என்று வந்த வியாபாரிகளுக்கு சலுகை கொடுக்காமல் ஒன்றிய அரசு வதக்குகிறது. வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டால் மீனவர்களுக்கு விவசாயிகளுக்கு நஷ்டஈடு கொடுப்பதைப் போல வியாபாரிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்க மறுக்கிறார்கள். மொத்தத்தில் 80% வருமானத்தை இந்த இந்தியாவுக்கு தருவது வியாபாரிகள் தான். ஆனால் இந்த வியாபாரிகள் பெரிய விபத்திலே மாட்டிக்கும் போது அவர்களுக்கு உதவி செய்யவில்லை. அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் திமுக வர்த்தக அணி சார்பில் ஆலோசனை கூட்டம் அக்கட்சியின் மாநில வர்த்தக அணி செயலாளர் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அந்த அணியின் இணை செயலாளர் பாண்டி செல்வம், VP மணி உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து காசிமுத்து பேசினார். கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் தேர்தல் வெற்றியை கொண்டாடும் வகையில் அன்று பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் பரிசாக வழங்க திட்டமிட்டிருப்பதாக அவர் கூறினார். மழை வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர் காலத்தில் மற்றவர்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள், அதே போன்று வியாபாரிகளும் பாதிக்கப்படுகிறோம். மீனவர்களுக்கு, விவசாயிகளுக்கு அரசு நிதி உதவி வழங்குவது போன்று வியாபாரிகளுக்கும் நிதி உதவி வழங்க வேண்டும் என்று அப்போது அவர் கோரிக்கை வைத்தார்.
புள்ளி இல்லாத வெள்ளி நிலவாய் பூமி பந்தின் நிகழ்கால அதிசயமாக இருக்கின்ற கழகத் தலைவர்களுடைய நூற்றாண்டு விழாவை மிகவும் சிறப்பாக தமிழகம் முழுவதும் இருக்கின்ற வர்த்தகணி நிர்வாகிகள் கொண்டாடினார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஜூன் முடிய மீண்டும் கலையிரவு நிகழ்ச்சிகளை விடுபட்டு போன தூத்துக்குடி, வேலூர், மதுரை 3 நிகழ்ச்சிகளும் நடத்துவது என்றும் நடத்திய திருச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்கிறோம். தலைவருடைய பிறந்தநாள் அன்று தங்க மோதிரம் போடுவது, நலத்திட்ட உதவிகள் செய்வது, ஜூன் 3 என்று இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் வர்த்தகணி சார்பாக ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பதைப் போல இந்தியா கூட்டணியுடைய வெற்றியையும் கலைஞருடைய பிறந்தநாள் விழாவையும் நூற்றாண்டு நிறைவு விழாவையும் சிறப்பாக நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். தலைமை அனுமதி கிடைத்தால் இந்திய அளவில் தலைவர்களை அழைத்து வந்து நிகழ்ச்சி நடத்துவதற்கு வர்த்தகணி தன்னை தயார் செய்திருக்கிறோம். மற்றபடி வியாபாரிகளை பொறுத்தவரை வியாபாரிகள் வாழ்வில் மிகச்சிறந்த நாள் என்பது கலைஞரால் கொண்டு வரப்பட்ட வணிகர் நல வாரியம் போன்ற நிகழ்ச்சிகள் தான் சிறந்த நாள். மகிழ்ச்சி என்பது கலைஞர் வரிகளை தளர்த்தியதும் ஒருமுறையாக்கியதும் தடைகளை நீக்கியது தான் மிகப்பெரிய வெற்றியாக எங்களுக்கு அமைந்தது. ஆனால் சமீப காலத்தில் GST என்ற முறையிலே எங்களை கொடுமைப்படுத்தி எங்களை பல கடைகளை மூடுவதற்கும் தொழில் நிறுவனங்களை டிமானிசேஷனுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக கொரோனா என்று வந்த வியாபாரிகளுக்கு சலுகை கொடுக்காமல் எங்களை போட்டு வதக்குகிறார்கள். வெள்ளத்தில் ஒன்றிய அரசு வதக்குகிறது. வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டால் மீனவர்களுக்கு விவசாயிகளுக்கு நஷ்டஈடு கொடுப்பதைப் போல வியாபாரிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்க மறுக்கிறார்கள். மொத்தத்தில் 80% வருமானத்தை இந்த இந்தியாவுக்கு தருவது வியாபாரிகள் தான். ஆனால் இந்த வியாபாரிகள் பெரிய விபத்திலே மாட்டிக்கும் போது அவர்களுக்கு உதவி செய்யவில்லை. அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, GST என்ற முறையிலே குழப்பமாக அவசர அவசரமாக கொண்டு வந்தார்கள். அவர்கள் செய்வதெல்லாம் குழப்பம்தான், பேசுவதெல்லாம் பொய்தான் என்றாலும் கூட மனிதனுக்கு தலையிலே முடி, கரடிக்கு உடம்பெல்லாம் முடி என்பதைப் போல மற்ற அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு இடத்திலே தவறு நடக்கலாம். ஆனால் ஒன்றிய அரசு மோடி அரசிலே எப்போது பார்த்தாலும் தவறுகளும் பொய்களும் அதிகமாக இருக்கிறது. அந்த வகையிலே GSTயிலே குழப்பம் வந்திருக்கிறது. அதை வருகின்ற ஆட்சியாவது இந்தியா கூட்டணி தான் வெல்லும் என்று நம்புகிறோம். அவர்கள் திருத்தம் செய்ய வேண்டும். அப்படி திருத்தம் செய்கின்ற போது வணிக நலத்தில் உள்ள முக்கியமான நிர்வாகிகளை அழைத்து அவர்களுக்கும் அதிலே பங்கு கொடுத்து அவருடைய ஆலோசனை கேட்டு போட வேண்டும். வரி விதிப்பிலே பார்த்தீர்கள் என்றால் டோல் முறையிலே இந்த டோல்கேட்டே வேண்டாம் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் காலம் முடிந்த டோல்களை நான் அகற்றுவேன் என்று நிதின் கட்காரி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சொன்னபடி செய்தார்கள் என்றால் செய்யவே இல்லை. நாங்கள் அனைத்து டோலையுமே எடுக்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். குறைந்தபட்சம் இந்த அறிவிக்கப்பட்ட அரசாங்கத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த டோல்களையாவது எடுக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை லைசன்ஸ் பெற்றால் போதும் என்று திருத்தம் தருவதாக சொன்னார்கள், செய்யவில்லை, செய்ய வேண்டும். மாநில அரசை பொறுத்தவரைக்கும் பேரூராட்சி நகராட்சியிலே ஆண்டாண்டுக்கு லைசன்ஸ் என்பதை மாற்றி 3 ஆண்டுக்கு ஒரு முறை தருவதாக அமைச்சர்கள் கொடுத்த உத்தரவாதத்தை ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி சட்டம் போட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் அரசாங்கத்துக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், லைசன்ஸ் கொடுக்கின்ற போது அந்த கட்டடத்தினுடைய சொத்து வரியை அந்த உரிமையாளர் கட்டவில்லை என்றால் அதற்காக வியாபாரியுடைய உரிமத்தை ரத்து செய்கின்ற அந்த பழக்கம் இருக்கக்கூடாது. ஒரு காலத்திலே ஒயின் ஷாப் நடத்தி கொண்டிருக்கும் போது NOC oner கொடுத்தால் மட்டும்தான் அந்த ஒயின் ஷாப் நடத்த வேண்டும் என்று லைசன்ஸ் புதுப்பிக்கப்படும் என்று சட்டம் இருந்தது உண்மை. அதிலே மாற்று இல்லை. ஏனென்றால் அது மது சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால் அந்த கட்டட உரிமையாளருக்கு ஆண்டாண்டுக்கு ஒரு மனம் மாறலாம் என்பதற்காக இருந்தது. ஆனால் இப்போது வியாபாரிகள் எல்லாம் அந்த கட்டட ஓனருடைய உரிமையோடு தான் வியாபாரம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் வியாபாரம் நல்லா நடந்தால் அவனே நடத்துறேன்னு, நஷ்டப்பட்டால் வியாபாரிக்குன்னு போயிடும். அதனால் அதை திருத்தி உரிமங்கள் கொடுக்கின்ற போது வரிகள் பாக்கி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உரிமத்தை புதுப்பிப்பதற்கு அரசாங்கம் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.